ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக யூஎஸ் பக்கம் சாய ஆரம்பிச்சது india. அது மன்மோகன் சிங் காலத்தில் வந்து இந்த நியூக்ளியர் அக்ரிமெண்ட்லாம் போட்டாங்க யூஎஸோட.
ஓ ஓ
அதான் வந்து communist கட்சிகள் வந்து அதை எதிர்த்து தான் கூட்டணியை விட்டு வெளியே வந்தாங்க.
ம்
ஸோ அதில் வந்து ஓரளவுக்கு யூஎஸ், ஏன்னா சோவியத்து கிடையாது, சோவியத்து விழுந்துருச்சு, இனிமேல் ரஷ்யாவும் கிடையாது, அதனால் யூஎஸ் பக்கம் அப்படின்னு வந்து முழு சாய்வு ஏற்பட்டுச்சு. ஆனால் modi வந்ததுக்கப்புறம் சாய்வு அப்படின்றத தாண்டி நேராக கொண்டு போய் அவங்கள்ட்ட அடகு வச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா, நீங்கள் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மக்கள் நலனுக்கோ இதோ இல்லை இந்த தேசம் india அப்படிங்கிறத தூக்கி நிறுத்தவோ வெளியுறவுத்துறை கொள்கையை வகுக்கல. எதுக்கு வகுத்தாங்க அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் modi போகிறாரோ அந்தந்த நாடுகள் அதானிக்கான போர்ட் வேணும், அதானிக்கான பிஸ்னஸ் உண்டாகணும். இப்போ வந்து ஆஸ்திரேலியாவுக்கு போகிறாருன்னா அங்கே இருக்கிற கோல் மைனு அதானிக்கு எழுதி தரப்படும். பங்களாதேஷ் போனார்னா எலக்ட்ரிசிட்டி ப்ராஜெக்ட்டு அதானிக்கு வரும். ஸ்ரீலங்கா போனால் சோலார் பவர் ப்ராஜெக்ட்டு அதானிக்கு வரும்.
அதான்.
கிரீஸுக்கு போனால் போர்ட்டு. இஸ்ரேலே பார்த்தீங்கன்னா இப்போ ஹைஃபான்னு ஒரு போர்ட் இருக்குது. அந்த போர்ட்லேருந்து தான் வந்து வெப்பன்ஸ் போகுது. பல பொருட்கள் வந்து காசா மக்கள் மீது தாக்குதல் நடத்த அந்த போர்ட்டில் தான் போகுது. அந்த போர்ட்டை அதானிக்கு எழுதி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அப்போ இது போல் அதானியின் நலனை சார்ந்து தான் நம்ம வெளியுறவுத்துறை கொள்கையை இயங்குது.
ம்.